வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினெட்டு கிலோமீட்டரில் காரத்தொழுவுங்கிற ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆகலாம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு வயசு பக்கம் ஆச்சுங்க. காடு வந்து உங்களுக்கு தென்வடல் நீலியாக அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரத்துளவுங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதே தனியார் போர்வெல் வந்துருங்க. இந்த ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு தனி கிணறுங்க, ஒரு தொட்டி, ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமராவதி பாசனம் பாயக்கூடிய பகுதிங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷத்தில் ஆறு டு ஏழு மாதம் வந்து உங்களுக்கு அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றியுமே வயல் பூமிங்க. இது மட்டும் தான் தென்னந்தோப்புங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்கு குறவு இருக்காதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க எல்லாமே நல்லா இதே மாதிரி நல்லா காப்பில் இருக்குதுங்க. உங்களுக்கு காடு வந்து உங்களுக்கு கிழமைகள் கம்மியாகவும் தென்வடல் அதிகமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்கு வந்துங்க முப்பது டு நாற்பது அடி அகலம் உள்ள பஞ்சாயத்து மண் பாதைங்க. அது கூடி சீக்கிரம் வந்து தார் ரோடு ஆயிருங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. ரெண்டு ஏக்கரா பார்த்தீங்கன்னா இதை தனி கிணறுங்க. கிணறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாம்பேரி கட்டி நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. காடு மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பதவலாக இருக்குதுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு டு ஏழு மாதம் வந்துங்க அமராவதி பாசன வசதி இருக்குதுங்க. தண்ணிக்கு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு குறவு வராதுங்க. இந்த ரெண்டு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா கிணறு வந்துருங்க, போர்வெல் வந்துருங்க, சர்வீஸ் வந்துரு, ஒரு தொட்டியும் வந்துருங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே வயதுடைய நாட்டு மரங்க. ஒரு சில பக்கம் மட்டும் பட்டு போனதுக்கு வந்து பக்கன்னு வச்சுக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு மேவரமாக அமைஞ்சிருக்கிற வயல் பூமிங்க. ஃபுல்லாக வந்து வயல் நடவு போட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏக்கராக்கு வந்துங்க கிணறு, சர்வீஸு, போர்வெல், தொட்டி எல்லாமே கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனத்தில் வர்றது ரொம்ப கஷ்டங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா பஞ்சாயத்து மண் பாதைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம பூமிக்கு மேவாரமாக அமைஞ்சிருக்கிற விவசாய நிலங்க.
வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு மாதம் வந்து அமராவதி பாசன வசதி வந்துடுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நல்லா காப்புல இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பதினெட்டு கிலோமீட்டருங்க. தாராபுரத்துலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க. காரத்துலேருந்து வந்தீங்கன்னா ரெண்டரை கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. பக்கத்துலேயே பாருங்கள் வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கத்தில் வந்துருங்க. மெயின் ரோடுக்கும் பக்கத்தில் வந்துருங்க. இதான் தொட்டிங்க. தனி தொட்டி, தனி போர்வெல், தனி சர்வீஸுங்க, தனி கிணறும் வந்துருங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கராங்க. நன்றி, வணக்கம்.